வணக்கம், வாழ்க வளமுடன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம் பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி, காஞ்சி மாவடு வைகம் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிவபக்தியும் இயற்கையும், இது முழுக்க முழுக்க வாஸ்து சம்பந்தப்பட்ட செய்தி தான் இது. நான் கடவுள் பக்தன், குறிப்பா சொல்ல போனா சிவபெருமானுடைய பக்தன், என்னை இயற்கை பாதிக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான வீடியோவா இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, திருவண்ணாமலையில கிரிவல பாதையில ஒரு பெரிய சிவலிங்கத்தை நிறுவி பக்தர்களுக்கு யாகம் செய்து அந்த யாகத்தின் மூலம் பக்தர்களின் குறையை தீர்த்து கொண்டிருந்த ஒரு மனிதர் மாரடைப்பால் இறந்து போறார் 5 வருடங்களுக்கு முன்னாடி. நான் வந்து அவர் நிறுவிய அந்த நிறுவனத்துல ஒரு வகுப்பு மாதா மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது திருவாடுதுறை ஆதீனத்தின் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய திருவண்ணாமலை வேங்கிக்கால் மையம் ஒவ்வொரு மாதமும் திருமுறை நேர்முக வகுப்பு அந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. நான் வந்து ஒரு 5 வருடங்களுக்கு மேலாக அந்த வகுப்பில் கலந்து கொண்டு மாதம் ஒரு நாள் இந்த வகுப்பு நடைபெறும். அதில் அடியேனும் ஒரு அடியாராக சென்று அந்த திருமுறை வந்து படிச்சிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சு இந்த 5 வருடங்களுக்கு மேலாக அந்த இடம் அப்படியே இருக்கு. என்ன காரணமோ, எனக்கு 2 மாதங்களுக்கு முன்னால் என்னுடைய அந்த திருமுறை வகுப்பின் அமைப்பாளர் அவர்கிட்ட, ஐயா இந்த இடம் ஏன் இப்படியே இருக்கு, இது யார் உரிமையாளர் பார்க்க முடியுமா, அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவி ஏதாவது செய்யலாமே அப்படின்னு. சரி பார்க்கலாம், அவங்க வந்து வெளியூர்ல இருக்காங்க, நான் வந்ததுக்கப்புறம் கேட்டு சொல்றேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் சென்ற மாத வகுப்புக்கு என்னால் போக முடியல. இந்த மாதம் நேற்று வகுப்புக்கு போயிட்டு வந்தேன். அப்போ மதியம் உணவு இடைவேளையின் போது அமைப்பாளர் சொல்றார், ஐயா நீங்கள் வந்து இந்த இடத்தோட உரிமையாளர் பார்க்கணும்னு சொன்னீங்களே, பார்க்குறீங்களா, வந்திருக்காங்க அப்படின்றார். சரி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்போ என்னை கூட்டிட்டு போயிட்டு அறிமுகம் செய்து வச்சுட்டு அவர் வந்து மறுபடியும் அந்த உணவு இடைவேளைக்கு வந்துட்டார். அவர் அறிமுகம் செய்து வைத்தது ஒரு பெண்மணி.
அம்மா நீங்கள் வந்து இந்த இடம் யார் பேரில் இருக்குது அப்படின்றேன். எங்கள் வீட்டுக்கார் பேரில் இருக்குன்றாங்க. அவர் எங்கே இருக்காருன்னு கேட்கும்போது அவர் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோவை காட்டுறாங்க. இவர் தாங்க, நீங்கள் பார்த்துருக்கலாமே அப்படின்றாங்க. ஆமாம், நான் பார்த்துருக்கேன். அவர் ஒரு 7 வருடங்களுக்கு முன்னால் அந்த இடத்துல நடந்த ஒரு யாகம் நடக்கும்போது கிரிவலம் வரும்போது அங்கே போயிட்டு நம்ம சாமி தரிசனம் பண்ணிட்டு வந்தோம். அப்போ அவர் தான் முன்னின்று எல்லாமே பண்ணிட்டு இருந்தார். அந்த மனிதர் தான் ஃபோட்டோவில் இருக்காப்புல. என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது அவருக்கு மாரடைப்பு வந்து இறந்துட்டாரு, 5 வருஷம் ஆச்சு அப்படின்றாங்க. அப்போ நான் கேட்குறேன், அவர் வந்து அவங்க கூட பிறந்தவங்கள இவர் ரெண்டாவது ஆளான்னு கேட்கும்போது ஆமா அப்படின்றாங்க. ஏன் நம்ம ரெண்டாவது ஆளான்னு கேட்குறோம் அப்படின்னா, இந்த வாஸ்து வந்து ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு உயிர்களை வந்து நிர்ணயிச்சு வச்சிருக்குது. வடக்கு என்றால் முதல் குழந்தை, கிழக்கு என்றால் இரண்டாவது குழந்தை, தெற்கு என்றால் மூன்றாவது குழந்தை, மேற்கு என்றால் நான்காவது குழந்தை. அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவர் ரெண்டாவது பிறந்திருக்காருன்னும் போது அவர் கிழக்கு பக்கம் அவங்களுக்கு பாதிப்புள்ள வீடு, வடகிழக்கு கிழக்கு பக்கம் பாதிப்புள்ள இடம் அந்த இடம். அப்போ அதனோட அடிப்படையில் தான் நான் ரெண்டாவது குழந்தையான்னு கேட்கும்போது ஆமாங்க அவர் ரெண்டாவது பிறந்தாருன்றாங்க. அதுக்கப்புறம் சரி வாங்க இடத்த பார்க்கலாம் அப்படின்னும் போது கூட்டிகிட்டு போய் காட்டுறாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க கிட்ட உட்காந்து பேசும்போது, ஏம்மா இந்த வேலையெல்லாம் அப்படியே நிறுத்தி வச்சுருக்கீங்க அப்படின்னு நான் கேட்டதுக்கு, எங்களுக்கு ரொம்ப பண கஷ்டமாக இருக்குது, அவர் போனதுக்கப்புறம் எங்களால் ஒன்றும் சமாளிக்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதனால் அப்படியே விட்டு வச்சுருக்கோம் அப்படின்றாங்க. அதாவது வாஸ்துல அடிப்படையான ஒரு 6 விஷயங்கள் இருக்குது. ஒரு மனையோ அல்லது வீடோ சதுரம் அல்லது செவ்வகமாக தான் இருக்கணும். 4 மூலைகள் மட்டும்தான் இருக்கணும். அது வீடாக இருந்தாலும் சரி அல்லது மனையாக இருந்தாலும் சரி. ரெண்டாவது வடகிழக்கு பள்ளம் தென்மேற்கு உயரம். மூன்றாவது வடக்கு கிழக்கு அதிக காலி இடம். நான்காவது உச்சவாசல். ஐந்தாவது மாடிப்படி. ஆறாவது தெருக்குத்து. இதில் அந்த இடத்துக்கு என்ன பொருந்தும் அப்படின்னா வடகிழக்கு பள்ளம் தென்மேற்கு உயரம். அதில் பார்க்கும்போது அந்த இடத்துக்கு தெற்கு பக்கம் அண்ணாமலையார் மலை. அப்போ வாஸ்துல வந்து தெற்கும் மேற்கும் உயரமாக இருக்கும்போது அந்த இடம் வந்து ஒரு நல்ல பலனை தானே கொடுத்துக்கிட்டு இருக்கணும். இந்த இடம் ஏன் அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்கல அப்படின்னா, அதாவது இடம் வந்து நல்ல இடமா இருக்கு, இவங்க கட்டியிருக்கிற அமைப்பு தவறு.
அதாவது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நான் உங்களுக்கு அந்த இடத்தோட சேட்டலைட் வியூ காட்டுறேன் பாருங்க. இந்த இடம் எப்படி இருக்கு பாருங்க. வடகிழக்கு கிழக்கு பக்கம் கட்டு, அப்படியே வந்தீங்கன்னா தென்கிழக்கு தெற்கு எக்ஸ்டெண்ட் ஆகுது. தென்மேற்கு வடக்கு பக்கமாக குறைஞ்சி வந்துடுச்சு. வடமேற்கு வாயு மூலை வளர்ந்துருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு 2 மூலைகள் அதிகமாக வந்துடுச்சு. 4 மூளை தான் இருக்கணும், 2 மூளை அதிகமாக இருக்குது. காரணம் வடகிழக்கு கிழக்கு கட்டானதுனால 2 மூளை எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. அதாவது மூளை வளர்ந்தாலே பிரச்சனை தானே நமக்கு. அப்போ ஜென்ரலாக அப்போ பிரச்சனை வரத்தானே செய்யும். அப்புறம் ரெண்டாவது எங்களுக்கு பணம் வந்து கஷ்டம்னு சொல்கிறாங்க. அதாவது ரெண்டாவது குழந்தையை பாதிக்கும், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அவர் வந்து அந்த நிறுவனர் ரெண்டாவது குழந்தைன்றதுனால அவரோட பாதிப்பு வந்துடுச்சு அந்த இடம். ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அந்த இடத்துல உள்ள போகிறதுக்காக அவங்க 3 கேட் வச்சுருக்காங்க. வடகிழக்கில் கிழக்கு ஒட்டி ஒரு கேட்டும், மேற்க ஒட்டி ஒரு கேட்டும் வச்சுருக்காங்க வடக்கு பக்கத்தில். அப்புறம் மத்திய பகுதியில் ஒரு கேட் வச்சுருக்காங்க. இந்த மத்திய பகுதியில் ரோடோட ஒரு கல்வெட் போட்டு அந்த இடம் பள்ளமாக வந்ததுனால அந்த கேட்டை மூடி வச்சுருக்காங்க. இப்போ வடகிழக்கு கேட்டு நான் பார்த்த வரைக்கும் எப்பவுமே மூடியத்தான் இருக்குது. வடமேற்கு வடக்கு கேட்டு தான் திறந்து அதில் தான் மக்கள் உள்ளே போகிறாங்க வராங்க. ஒவ்வொரு பௌர்ணமியும் அங்கே வந்து சிறப்பாக அன்னதானம் நடந்துகிட்டு இருக்கு. மக்கள் ஆயிரக்கணக்கான மக்கள் சாப்பிட்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அவருக்கு ஏன் வந்து ஹார்ட் அட்டாக் வந்துச்சுன்னும் போது அந்த வடமேற்கு வடக்கு நுழைவாயில் தான் அதுக்கு காரணமாக இருக்குது. இப்போ அந்த அம்மா கிட்ட நம்ம சொன்னோம், அம்மா நீங்கள் வந்து உங்களுக்கு பணம் கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பண கஷ்டம்னாலே நம்ம வடமேற்கு பகுதியை தான் பார்க்கணும், ரெண்டாவது தான் வடகிழக்கு பகுதியை பார்க்கணும். இப்போ உங்களுக்கு பாருங்க, வடமேற்கு எக்ஸ்டெண்ட் ஆகி வளர்ந்து வடமேற்கு வடக்கு பக்கம் நீங்கள் ஓப்பன் வச்சதுனால தான் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்தது. ரெண்டாவது வடகிழக்கு ஃபுல்லாக நீங்கள் மூடி வச்சுருக்கீங்க. வடகிழக்கு ஃபுல்லாக அவங்க வந்து மூடி ஒரு போர்ட்டிகோ போட்டு கம்ப்ளீட்டாக மூடியாச்சு. வடகிழக்கு ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிடுச்சு. அப்புறம் எப்படி நமக்கு வரவு வரும்? நம்ம திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கோம், நிறைய வீடியோ பதிவில் சொல்கிறோம். வடகிழக்கு பகுதி என்பது நம்முடைய முகப்பகுதி, அதை மூடக்கூடாது. நம்ம முகத்தை போத்திக்கிட்டு நம்ம எவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருப்போம்? மூக்கை இறுக்கி மூடிக்கிட்டு எவ்வளோ நேரம் நம்மளால் மூச்சு தம் பிடிக்க முடியும்? அப்போது அந்த வடகிழக்கு பகுதி மூடினதுனால, வடமேற்கு பகுதி வடக்கு ஓப்பன் பண்ணதுனால அவங்களுக்கு பணம் என்பது சுத்தமாக கட்டாகி போச்சு.
இப்போ அவங்களுக்கு பணம் வந்துட்டா அந்த வேலையெல்லாம் செய்யலாம். மூன்றாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, வடகிழக்கு உயர்ந்து தென்மேற்கு தாழ்ந்ததால அந்த இடம் பெண்கள் பேர்ல தான் போகணும். ஏன்னா வந்து ஆண்கள் பாதிக்கப்பட்டு அந்த இடம் வந்து பெண்கள் இடமா மாறும். அப்போ வடக்கு கிழக்கு அதிக காலி இடம் இருக்கணும், இருந்தால் தான் அது ஆண்களை வந்து அங்கே வாழ வைக்கணும் போது அங்கே கிழக்கு பக்கம் ஃபுல்லாகவே மூடியாச்சு. கிழக்கு பக்கம் ஃபுல்லாக மூடி அந்த இடத்துல தான் பில்டிங் கட்டியிருக்காங்க. அப்படி கட்டினதுனால அந்த ஆண்கள் வந்து அங்கே பாதிப்படைஞ்சு ஆண்கள் வந்து செல்லா காசாக போகக்கூடிய இடம் அது. இப்போ அதே நிலைமைக்கு தான் வந்துடுச்சு. இப்போ அந்த இடம் வந்து அவங்க இறந்துட்டார் இல்லையா அந்த நிறுவனர், அவருடைய பேர்ல இருக்குது அப்படின்னாங்க. சரி உங்க பேர்ல மாத்திக்குங்க அப்படின்னும் போது, இல்லை எங்க பொண்ணு பேர்ல மாத்திக்கலாமான்னாங்க. தாராளமாக மாத்திக்கங்க, இது பெண்கள் சம்பந்தப்பட்ட இடம் தான் இது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு தியான மண்டபம் கட்டணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தரைதளம் ஒன்று போட்டிருக்காரு. அதாவது பேஸ்மெண்ட் ஒன்று போட்டு அதுக்கு மேலே கிரவுண்ட் ஃப்ளோர், அதுக்கு மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர்னு கட்டி வச்சிருக்காரு. எப்படி கட்டியிருக்காருன்னா காங்கிரீட் போட்டு அப்படியே நிற்குது. அந்த இடத்துல தான் எங்களுக்கு வகுப்பு நடந்துட்டுருக்கு. இன்னும் அது ஒரு பூசு வேலை பண்ணல, ஃபினிஷ் பண்ணல, விட்ட கம்பியெல்லாம் அப்படியே நிற்குது. அந்த காங்கிரீட் போட்டு அந்த முட்டை பிரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் இறந்துட்டார். அதாவது பேஸ்மெண்ட் தரைதளம் போடக்கூடாதுன்னு சொல்கிறோம். அதை வந்து மக்கள் யாரும் கேட்கறதில்ல, ஃபாலோ பண்ணுறதில்ல. ரெண்டாவது விஷயம், கிழக்கு பக்கம் உயர்த்தக்கூடாதுன்னு சொல்கிறோம். நீங்கள் அந்த ஏரியல் வியூவில் பாருங்களேன், வடகிழக்கு கிழக்கு சார்ந்து தான் பில்டிங் இருக்கும். இப்போ கிழக்கு பக்கம் உயர்ந்து மேற்கு பக்கம் தாழ்ந்தாலே இளம் வயது மரணம் இருக்குமுங்க. ஏன்னா சூரியன் வந்து இளம் சூரியன் வந்து அங்கே மறைக்கப்பட்டு முதிய சூரியன் தான் அந்த இடத்த பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்போது இளம் வயது மரணம் இருக்கும். இந்த இயற்கை பக்தனையும் விட்டு வைப்பதில்லை. இந்த உலகத்துல இயற்கை பெரிதா கடவுள் பெரிதான்னு கேட்கும்போது கடவுளால் உருவாக்கப்பட்ட அந்த இயற்கை தான் பெரிய பலனை மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குது. அந்த அடிப்படையில் தான் அந்த கட்டடம் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து நம்ம தீர்வு சொல்லணும். இதுக்கு வந்து கோவில் தான் தீர்வு. ஏன்னா வடகிழக்கு உயர்ந்து தென்கிழக்கு பள்ளமாக போன இடத்துல அது ஒரு பெஸ்ட்டு கோவில் தீர்வு அப்படின்னா சென்னையில் இருக்கக்கூடிய திருவொற்றியூர் வடிவுடையம்மன் தான் அந்த இடத்துக்கு ஒரு நல்ல தீர்வை கொடுக்க முடியும்.
ரெண்டாவது, உங்களுக்கு பணம் வரணும்னா வடகிழக்கு பகுதியில் போர்ட்டிகோ போட்டு வடகிழக்கு ஃபுல்லாக மூடி இருக்கீங்க இல்லையா, அதை கம்ப்ளீட்டாக உடச்சி எடுத்துருங்க. வடமேற்கு வடக்கு இந்த ஓப்பனாக இருக்கக்கூடிய கேட்டை கம்ப்ளீட்டாக க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பணம் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் வந்து இந்த பில்டிங் கட்ட ஆரம்பிங்க. இந்த பழைய பில்டிங் ஒன்றும் பண்ணாதீங்க, இப்போ கட்டி விட்டுருக்குது. மேற்கு பக்கம் தென்மேற்கு பக்கம் மேற்கு நீட்டாக நீங்கள் வந்து ஒரு பில்டிங் கட்டுங்க, நிச்சயமாக பணம் வரும். நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சீங்கன்னா பணம் வரும். அதுக்கப்புறம் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவில் போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இது பெண்கள் சம்மந்தப்பட்ட இடம்ன்றதுனால யாராவது ஒரு பெண்களை நீங்கள் வந்து தத்தெடுத்தீங்கன்னா நீங்கள் அந்த பழைய நிலைமைக்கு போயிடலாம். உங்களுக்கு பணம் என்பது பிரச்சனைக்குரிய ஒரு பொருளாக இருக்காது, ஆட்டோமேட்டிக்காக பணம் வந்துடும் அப்படின்னு சொன்னோம். அந்த அம்மா அக்செப்ட் பண்ணிட்டாங்க. நிச்சயமாக அதாவது கடவுளை நான் கும்பிடுறேன், சிவபெருமானையே நான் கும்பிட்டுட்டு இருக்கேன், என்னை வந்து இந்த வாஸ்து ஒன்றும் பண்ணாது அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய ஒரு தவறானது. என்னதான் நீங்கள் சாமியாராக இருந்தாலும் நான் சொல்றது சரி அப்படின்ற ஒரு வாதம் வந்து தவறான வாதம். எல்லாருக்குமே எல்லாமே தெரியுன்றது இல்லை. அதனால அவர் முதல்ல பில்டிங் கட்டும்போது யாரையாவது கூப்பிட்டு காமிச்சிருக்கலாம், கேட்டிருக்கலாம், ஒரு ஆலோசனை பெற்றிருக்கலாம். அப்படி ஆலோசனை வாங்கியிருந்தால் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய இழப்பு அந்த குடும்பத்துக்கு வந்திருக்காது. அப்போ இந்த வாஸ்து வந்து பக்தனையும் விட்டு வைப்பதில்லை. அப்போ சிவபக்தன் பெரியவனா இயற்கை பெரியவனா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இயற்கை தான் வந்து பெரியவர் என்பதை காட்டிவிட்டது அந்த இடத்திலும். அப்போ இயற்கையை மிஞ்சிய எவராலும் முடியாதுன்னும் போது நாம் இயற்கையோடு சேர்ந்து பயணிச்சா நாமளும் நல்லா இருப்போம், நம்ம சந்ததியும் நல்லா இருக்கும், நம்மளை சுற்றி இருப்பவர்களும் நல்லா இருப்பாங்க, நாமளும் மக்களுக்கு நல்லதை செய்வோம் என்ற ஒரு அறிவு எல்லோருக்கும் வரணும். அதுக்கு இந்த நிறுவனம், இந்த அறக்கட்டளை தான் வந்து ஒரு உதாரணமாக இருக்கும். நான் மக்களுக்கு சேவை செய்கிறேன் அப்படின்றதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் இயற்கையோடு சேர்ந்து நீங்கள் பயணம் பண்ணி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையும் நிம்மதியான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையாக இருக்கும். இந்த அற்புதமான தகவலை கொடுத்த அந்த அறக்கட்டளை நிறுவனர் அவருடைய ஆன்மா நல்ல ஒரு சாந்தி அடையட்டும். அவங்களுடைய சந்ததி வந்து நான் சொன்னதை செஞ்சாங்கன்னா நிச்சயமாக நல்லா இருப்பாங்க. அவங்க நல்லா இருக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு அற்புதமான தகவலோடு சந்திக்கின்றேன். ஆறு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியார் எல்லாம், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம். வாழ்க வளமுடன், எல்லாம் செயல் கூடும்.